கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் ஏழு மாதங்களை முடித்து எட்டாவது மாதத்திலே கர்த்தர் நம்மை கிருபையாய் நடத்தி இருக்கிறார். எட்டாவது மாதம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷத்தில் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நாம் பார்க்கிற பொழுது, என் சமாதானத்தை உங்களுக்கு தந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, ரெண்டு விதமான சமாதானத்தை பார்க்கிறோம். ஒன்று உலகம் கொடுக்கிற சமாதானம், ஒன்று உன்னதமான தேவனுடைய சமாதானம். உலகம் கொடுக்கிற சமாதானம் நமக்கு வரும் போகும். ஆனால் தேவனுடைய சமாதானம் நமக்கு வரும், ஆனால் போகாது. ஏனென்றால் அது கர்த்தருடைய வார்த்தையின்படி, கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற வசனத்தின்படி கொடுக்கிற சமாதானம். அது மூன்று விதமான சமாதானத்தை வேதத்திலே பார்க்கிறோம். மூன்று விதமான சமாதானத்துக்கு மூன்று விதமான வசனங்களை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நாம் சமாதானத்தை பணத்தினாலோ நம்முடைய படிப்பினாலோ பட்டம் பதவியினாலோ பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த சமாதானம் எல்லாம் நமக்கு மறைந்து போகும், அதெல்லாம் அழிந்து போகும், அது நிலை நிற்காது. ஆனால் தேவன் கொடுக்கிற சமாதானம் நமக்கு நிலைக்கும். சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஏழை நாம் பார்க்கிற பொழுது, உன் அலங்கத்துக்குள்ள சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ள சுகமும் இருப்பதாக என்று நமக்கு தெளிவான ஒரு வார்த்தையை கர்த்தர் நமக்கு அதில் தந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியாருடைய ஆலோசனையின்படி இந்த எட்டாவது மாதத்திலே இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள தேவன் கொடுக்கிற சமாதானம் என்று நாம் பார்க்கிறோம். உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல, தேவன் கொடுக்கிற சமாதானம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் சொல்கிற அந்த வசனத்தின்படி, அவருடைய ஆலோசனையின்படி முதலாவது வேதத்தை நேசிக்க வேண்டும். இரண்டாவது அந்த வேதத்தை வாசிக்க வேண்டும். நேசிக்கிற வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும். வாசிக்கிற வசனத்தை யோசிக்க வேண்டும். யோசிக்கிற பொழுது அதன்படி நடக்க நம்ம தீர்மானிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இதுதான் வேதத்திலே தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது பார்க்கும் பொழுது, என் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த வேதத்தை நேசிக்கும் பொழுது நமக்கு ஒரு மிகுந்த சமாதானம் கிடைக்கிறது. இந்த காலை வேளையிலே வாக்குத்தத்தமாய் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், நீங்கள் சமாதானத்துக்காக எங்கேயும் போய் நீங்கள் அலைய வேண்டியது, அழுது கொண்டு இருக்க வேண்டியதில்லை. சமாதானம் உங்களுக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிறார்.
சந்தோஷம் உங்களுக்குள்ளே கர்த்தர் தந்திருக்கிறார். இதெல்லாம் விட்டு விட்டு உலக பிரகாரமாக நாம் இன்றைக்கு அநேகர் சமாதானம் வேண்டும், சமாதானம் வேண்டும், அநேக ஊழியக்காரத்தில் ஜெபி ஜெபம் பண்ண வேண்டியதுதான். ஆனால் சமாதானம் உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் ஏன் இன்னொரு இடத்துல போய் ஜெபிக்க வேண்டும்? அது உங்களுக்குள்ளே இருக்கிறதே. ஏனென்றால் கொலோசெயர் ஒன்று இருபத்தி ஏழுல நாம் பார்க்கிறோம், கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள் இருக்கிறார். கிறிஸ்துவானவரே உங்களுக்குள் இருக்கும்போது அவர் கொடுத்திருக்கிற சமாதானம், அவர் விட்டு போகிற சமாதானம், நமக்கு அவர் வைத்திருக்கிற சமாதானம் உங்களுக்குள்ள இருக்கிறதே, எனக்குள்ளே இருக்கிறது, நமக்குள்ளே இருக்கிறது. அது எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், அது எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இந்த பரிசுத்த வேதத்தை நாம் முதலாவது நேசிக்க வேண்டும். நேசிக்கிற வசனத்தை, அந்த வார்த்தையை நாம் வாசிக்க வேண்டும். வாசிக்கிற கர்த்தருடைய வசனங்களை நாம் யோசிக்க வேண்டும். யோசித்து அதன்படி நாம் நடக்க வேண்டும். இதுதான் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை. இதை விட்டுட்டு வேற எங்கே போய் நாம் எதற்காகவோ நாம் அலைந்து அழுது வீணாக நம்முடைய நேரத்தை நாம் வீணடிக்காமல், பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுகிறார்? எட்டாவது மாதத்திலே, என் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். அப்படியானால் இந்த வேதத்தை எவ்வளவு நேசிக்கிறீர்களோ அவ்வளவு சமாதானத்தை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கொடுப்பார். அப்போ உங்களுடைய குடும்பம், நம்முடைய வீடு, நம்முடைய ஊழியம், நம்முடைய சபை எல்லாம் சமாதானமா இருக்கும். இதைத்தான் யோபு ஐந்து இருபத்தி நாலிலே, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பி, உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். அப்படியானால் நம்முடைய கூடாரம் எப்பொழுதும் சமாதானமா இருக்க வேண்டும் என்று யோவான் பதினைந்து பதினொன்னின் படி அவருடைய சந்தோஷம் நமக்குள்ள நிலைத்து நிறைவாய் இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். அது எட்டாவது மாதத்திலே அந்த நிறைவான சமாதானத்தை, இந்த நிறைவான சந்தோஷத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பார். அதை பெற்றுக் கொள்வதற்கு நாம் முதலாவது வேதத்தை நேசிக்க வேண்டும். அதன் நான் முதலாவது சொன்னேன், வேதத்தை நேசிக்கிற பொழுது மிகுந்த சமாதானம், அவர்களுக்கு இடரல் இல்லை என்று பார்க்கிறோம். இரண்டாவது பிரியமானவர்களே, நாம் வேதத்தை வாசிக்க வேண்டும். அது எவ்வளவு நாம் வாசிக்கிறோம்? நாம் வாசிக்கும் பொழுது பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுக்கு உண்டாகும். அப்படியானால் நாம் நேசிக்கிற அந்த வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று ஆவியானவர் சொல்கிறார். அநேகர் நேசிக்கிறாங்க, வாசிக்கிறது இல்லை. வாசிக்கிறது யோசிக்கிறது இல்லை. இதுதான் இன்றைக்கு பெரிய ஒரு அநேகர் வாழ்க்கையில இடரலா இருக்கிறது. சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் தந்திருக்கிற சமாதானத்தை நாம் எடுத்துக்கொள்ள முடியாதபடி இன்றைக்கு தத்தளிக்கிற காரணம் என்னவென்றால், வேதத்தில சரியான ஆழமாய் நாம் போய் அது வேத வார்த்தைகளை விசுவாசிப்போமானால் விசுவாசிக்கிறவன் பதறான்.
அப்ப விசுவாசிக்கும் பொழுது சமாதானத்தை எப்படியெல்லாம் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார், எப்படியெல்லாம் நாம் வேதத்துக்குள்ள போய் அந்த வார்த்தையை நம்புவோமானால், அந்த வார்த்தையை விசுவாசிப்போமானால், அந்த வார்த்தையிலே நம்ம சமாதானத்தை வைத்திருக்கிறார். வேறு எங்கே நீங்க சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எந்த ஒரு பணமோ படிப்போ அல்லது இந்த உலகப்பிரகாரமான ஆசை ஐஸ்வர்யமோ எதுவுமே நம்ம சமாதானம் கொடுக்க முடியாது. அது நேசிக்கும் போது ஒரு சமாதானம், அதை வாசிக்கும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். மூன்றாவது பார்க்கிறோம், ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறு மூன்றிலே, உறுதியாய் பற்றிக்கொள்ள மனதுடையவன் உம்மை நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்வீர். அப்படியானால் நேசிக்கிற வசனத்தை நாம் வாசிக்கணும். வாசிக்கிற வசனத்திலே உறுதியாய் நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு உறுதியாய் கர்த்தருக்குள்ளே நாம் நிலைத்திருக்கிறோம், அந்த வசனத்தை எவ்வளவு உறுதியாய் நாம் பிடித்திருக்கிறோம், வார்த்தையை எவ்வளவு உண்மையாக நாம் விசுவாசிக்கிறோமோ அப்போ பூரண சமாதானம் என்று நாம் பார்க்கிறோம். இந்த எட்டாவது மாதம் அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் பூரண சமாதானத்தை கொடுப்பார். என் சமாதானத்தை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் சமாதானத்தை உங்களுக்கு தந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த சமாதானம் முதலாவது மிகுந்த சமாதானம், இரண்டாவது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், மூன்றாவது பூரண சமாதானம். இப்படி மூன்று விதமான சமாதானத்தை பரிசுத்த வேதத்திலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வேதத்தை அதிகமாக நேசிக்கணும். எவ்வளவு அதிகமாக நேசிக்கிறோமோ அதை விட அதிகமாக நாம் அதை வாசிக்கணும். எவ்வளவு அதிகமாக வாசிக்கிறோமோ அதிகமா நம்ம யோசித்து அதை தியானம் பண்ணி அதன்படி நடக்கும் பொழுது எல்லா ஒரு சமாதானம், மிக மிக முக்கியமான ஒரு சமாதானத்தை ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்கிறது, உன் சமாதானம் நதியை போல என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் சமாதானம் எப்படி நமக்குள்ளே உண்டாகிறது, சமாதானம் எப்படி நம்மளிருந்து புறப்படுகிறது என்றால், ஒரு நதி. இன்றைக்கு ஒரு நதியை பார்க்கிறோம். பல இடங்களிலே திருச்சியில போனால் காவேரி சொல்லுகிறார்கள், மதுரையில வைகை நதி ஓடுகிறது, திருநெல்வேலியில் தாமிரபரணி ஓடுகிறது. இது பல இடங்களுக்கு சுற்றி போகிறது. ஏறக்குறைய இருபது இருபத்தி ஐந்து மைல் அந்த நதிகள் சுற்றி ஓடுகிறது. அப்ப அந்த நதி, அது சமாதானம் என்பது ஆவியானவர் நதியை குறித்து இன்றைக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார். நீங்கள் இவையெல்லாம் கடைபிடித்தால், வசனத்தை நேசித்தால், நேசிக்கிற வசனத்தை வாசித்தால், வாசிக்கிற வசனத்தை யோசித்தால், அதன்படி நடந்தால், இந்த எட்டாவது மாதம் உங்கள் குடும்பங்களிலே, வீடுகளிலே, ஊழியங்களிலே, சபைகளில் இருந்து புறப்படுகிற சமாதான நதியானது அது உங்களுடைய உறவினர், இந்த உலகத்துல யாரெல்லாம் உங்களோடு உங்களுக்கு ஒருவேளை உங்களை பகைக்கிறவர்களா இருந்தாலும், உங்களுக்கு ஒரு காய கசப்பை உண்டாக்கிறவர்களா இருந்தாலும், அவர்களுக்குள்ளே அந்த சமாதானம் நிலை பெறும். அவர்களுக்குள்ளே அந்த சமாதானம் நிச்சயமா கடந்து போகும். வசனம் ஒரு நாளும் பொய்யாகாது. என் வசனம் ஒருவனை ஒரு நாள் வெறுமனே திரும்பாது என்று சொல்கிறார். ஆகவே இந்த வசனத்தின்படி நாம் நடக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தை, ஒரு பூரணமான சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய குடும்பம், நம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க எட்டாவது மாதம் நாம் நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினெட்டுல பார்க்கிற பொழுது, என் ஜனங்கள் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலத்திலும் அமைதிய தங்கும் இடத்தில் குடியிருப்பார்கள். இந்த வசனத்தின்படி பார்க்கிற பொழுது எட்டாவது மாதம் உங்களுடைய வீடுகள் ஒரு சமாதானம் அடைந்து என் ஜனங்கள் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலத்திலும் அமைதியா தங்கும் இடத்தில் குடியிருப்பார்கள். இந்த வசனம் நிச்சயமா உங்க குடும்பங்களில நிறைவேறும். இந்த வார்த்தை நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார். அப்படியானால் நாம் முதலாவது வேதத்தை நேசிக்கணும், இரண்டாவது நேசிக்கிற வசனத்தை வாசிக்கணும், மூன்றாவது நாம் வாசிக்கிற வசனத்தை யோசிக்கணும். சுருக்கமாக சொல்லுவோமானால் நேசி, வாசி, யோசி. அதன்படி யோசித்து நாம தியானம் பண்ணி நடக்கும் போது கர்த்தருடைய வேதத்தில் தியானமா இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அனுதினமும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமா இருக்க வேண்டும். இந்த கம்ப்யூட்டர்ல வேலை செய்யணும் பாருங்க, அதிலேயே கண்ணை வச்சு அதிலேயே தியானமா இருக்கிறாங்க. ஒரு வேலைக்கு ஒரு வேலைக்கு உட்கார்ந்துட்டா அந்த வேலையிலேயே அவங்க ரொம்ப ஆர்வமா அதுலயே ரொம்ப பிடித்தமா அவங்க முழு பலத்தை அதுல செலவு பண்ணி, அவங்க முழு நேரத்தை அதுல செலவு பண்ணி, அவங்க முழுவதுமா அதுல அந்த வேலையை முடிக்கிறதுக்கு முன்னால எழும்பவே மாட்டார்கள். அப்படியானால் இந்த மாதம் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளாம நாம் போகவே கூடாது. எட்டாவது மாதம் உனக்கு எட்டாததும் அறியாததுமான பெரிய காரியங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வார். மாத்திரமல்ல பிரியமானவர்களே, உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள்ளே போடுகிற ஒரு தீர்க்க தரிசனம் என்னவென்றால், உங்களை பகைத்தவர்கள் அநேகர் உங்களிடத்தில் சமாதானம் ஆவார்கள். நான் திட்டமா தெளிவா சொல்லுகிறேன், உங்களை யார் யாரெல்லாம் பகைத்தார்களோ அவர்கள் எல்லோரும் உங்களை தேடி வந்து உங்களிடத்துல சமாதானம் பண்ணிக் கொள்வார்கள். குடும்பங்களில் சமாதானம் உண்டாகும், பிள்ளைகள் பெற்றோருக்குள்ளே சமாதானம் உண்டாகும், கணவன் மனைவிக்குள்ளே சமாதானம் உண்டாகும். ஆகவே நீங்கள் குடும்பமாய் சேர்ந்து நீங்கள் வேதத்தை வாசிக்கணும், குடும்பமாய் சேர்ந்து எல்லாம் அதை தியானம் பண்ணணும். இந்த வசனம் இப்படி எழுதியிருக்குது, ஏன் இந்த வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் அப்படி வேதத்தை நேசித்து வாசித்து யோசித்து நடக்கும் பொழுது இந்த வசனங்களில் சொல்லப்பட்ட அந்த எல்லா விதமான சமாதானமும், முதலாவது சொன்ன ஆமே நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம், வாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் புத்திக்கு மேலான தேவ சமாதானம். அதை யோசித்து நடக்கும் பொழுது ஓ பூரண சமாதானத்தை கர்த்தர் தருகிறார். இந்த மாதம் கர்த்தருடைய கிருபை எட்டாவது மாதம் பூரண சமாதானத்தை தந்து பூரண சந்தோஷத்திலே ஓ சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஏழின்படி உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனையில் சுகமும் இருப்பதாக என்ற வார்த்தையின்படியால் சமாதானத்துக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்துருவை ரோமருக்கு எழுதிய நிருபம் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தின்படி சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் சத்துருவை உங்கள் கால்களிலே நசுக்கி போடுவாராக. இந்த இன்னைக்கு ஜெபத்தோடு இந்த செய்தியை கேட்கும் போது நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். நிச்சயமா அதிசயத்தை காண்பீர்கள். பிசாசு கிரியைகளை அழிப்பார், சத்துரு கோட்டைகளை தகர்ப்பார். நிச்சயமாக இந்த நாளிலே சத்துருவினுடைய பிடியிலிருந்து விடுதலையாக்கி எல்லா குடும்பங்களுக்கும் சபைகளுக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் கணவன் மனைவிகளும் நிச்சயமா ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கொடுக்கும்படி ஆவியானவர் ஏவின வார்த்தைகளுக்காய், ஆவியானவர் எனக்குள் போட்ட வசனங்களுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய வசனத்தை நேசிக்கவும், உம்முடைய வசனத்தின்படி நடக்க ஆண்டவரே அதை வாசிக்கவும், அதன்படி நடக்கத்தக்கதாக அதை யோசித்து சரியான கர்த்தருடைய பாதையிலே நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. விசேஷமா அருமையான எங்கள் ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் ஆண்டவரே சபைகளுக்கும் சமாதானத்தை கொடுங்க. இன்றைக்கு அநேகர் ஊழியர்களுக்கு விரோதமாய், ஊழியர்களுக்கு விரோதமாய், சபைக்கு விரோதமாய் எழும்பி கிரியை செய்ய பொல்லாத பிசாசின் கிரியைகளை பார்க்கிறோம். பணத்துக்காக ஆண்டவரே இன்றைக்கு சுயநலத்துக்காக அநேகர் வஞ்சிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். உண்மையான ஊழியத்திலே நிலைத்திருக்க பண்ணுகிறவர் என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்தில் ஏற்படுத்தினபடியால் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று பரிசுத்த பவுல் சொன்னது போல, அப்பா இந்த நாளிலும் உண்மையான ஊழியர்களை நிலைக்க பண்ணுங்க, நிலைத்திருக்க பண்ணுங்க, குடும்பங்களிலே சமாதானம் நிலைத்திருக்க பண்ணுங்க. சமாதானத்தின் தேவன் தாமே இந்த நாளிலே நீங்க ஆலோசனை செய்யும்படியா ஜெபிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் நீங்க ஆலோசனை கொடுங்க. நீங்க சமாதான பிரபுவா இருக்கிறீங்க, சமாதான காரணரா இருக்கிறீங்க, சமாதானத்தின் தேவனா இருக்கிறீங்க. ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் உங்களுடைய சமாதானம் மாறாத சமாதானம், ஒரு நாளும் ஆண்டவரே எடுபடாத ஒரு நல்ல ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து குடும்பங்களை ஆசீர்வதிக்கும்படி, சபைகளை ஆசீர்வதிக்கும்படி, எங்கள் அன்பான ஊழியர்களை ஆசீர்வதிக்கும்படி ஆம் உடைய கரத்திலே எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல நன்மைகளையும் உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானுடைய ஐக்கியம் வழிநடத்துதலும் பராமரிப்பும் பாதுகாப்பும் உங்கள் அனைவரோடு இந்த எட்டாவது மாதத்தை காண்கிற சகல மக்களோடும் சகல நாட்களும் பூரணமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தர் சோதரம். குடும்பங்களிலே சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட்டதற்காக ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பாராக. ஆமென், ஆமென்.